Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நம்மோடு இல்லை, இதுக்கு முன்னாடி என் பக்கத்துல தான் உட்காந்துருந்தாரு. இப்போ pushpa படத்தை என்னை கழட்டிட்டு போய் பார்த்துட்டு இப்போ அந்த சைடு ஒரு ரிவ்யூவராக அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம பேசுவோம். வணக்கம் தென்னகன்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? அதே எப்படி என்னை விட்டுட்டு போனால் நல்லா தான் இருப்பீங்க. pushpa திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து கூட்டியிருக்குது. ரிலீஸ் ஆகி பல இடங்கள்ல வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரியது ஒரு ஓப்பனிங், அதாவது ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், கேஜிஎஃப் ஓப்பனிங்கா சொல்றேன், இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்ற இந்த வைடு ஓப்பனிங் ப்ராசஸ்லயே pushpa வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் படைச்சிருக்கு. ஏன்னா முதல் நாள்லயே முந்நூறு கோடி ரூபா கிட்ட கலெக்ஷன் எடுத்திருக்குது. ஹிந்தியில பயங்கர ரீச், எல்லா லாங்குவேஜ்லயும் ரீச், அதையும் தாண்டி இன்டர்நேஷனல் லெவல்ல இப்ப வந்து ஒரு பிராண்டா சேர்ந்திருக்குது. இப்ப இந்த பிராண்டு தமிழ் சினிமால எப்படி போய்கிட்டு இருக்கு? எல்லா இடத்துலயும் பயங்கர கூட்டம், ஆஹா ஓஹோங்கிறாங்க. பட் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான கரகோஷங்கள் வந்து பார்க்க முடியல. படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா கூட pushpa அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு கும்பலை வந்து நம்ம எங்குமே பார்க்க முடியல. நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி அப்படின்னா, இந்த வேர்ல்டு வைடு ஓப்பனிங்க்கு pushpa எப்படி இருக்கு? நீங்க பார்த்த வரைக்கும் ஓப்பனிங் சரிதானா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஓப்பனிங் எது டிசர்வ்டான மூவியான்னு கேட்குறீங்களா?
ஆ
டிசர்வ்டான மூவினா அது ஒருத்தரோட டேஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பொறுத்தது.
ம்
அப்போ இத்தனை பேர் கொண்டாடுறாங்கன்னா அவங்க அத்தனை பேர் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். டிசர்வ்டா இல்லையாங்கிறது வந்து நம்ம சொல்லிட முடியாது. இப்போ ஒரு படம் நீங்கள் வந்து என்னப்பா இதை போய் இதெல்லாம் என்ன இருக்குது, இதை வந்து இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறீங்க, நீங்கள் டிசர்வ்டுங்கிறத மீன் பண்ணுற பட்சத்தில் அது வந்து சிறந்த படம். நீங்கள் ஒரு படத்தை வந்து உங்கள் மை மைண்டில் ஒன்று இருக்கும்.
ம்
ஒரு ஆர்டிஸ்டிக்கான ரொம்ப ஆர்ட் ஃபார்மில் இருக்கிற ஒரு படங்களை வந்து நீங்கள் சொல்லுவீங்க. சில பேருக்கு வந்து அது எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு என்டர்டெயின் ஆனால் போதும், மூணு மூணு மணி நேரம் போகிறதே தெரியக்கூடாது அப்படின்னு படம் பார்க்குற மெஜாரிட்டியும் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அது டிசர்வ்டாக படலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது யாரெல்லாம் டார்கெட் பண்ணி எடுக்கப்பட்டுச்சோ அந்த படம் அவங்கள்ட்ட நல்லா ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
என்ன காரணம் இவ்வளோ கொண்டாடுறாங்க அப்படின்ற பட்சத்துல படத்துல என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
நீங்க பாத்துட்டீங்க, படத்துல என்ன இருந்துச்சு, என்ன மேஜரா பிளஸ்ஸா தெரிஞ்சது?
இல்லை, இதில் எதுவும் புதுசாக இருக்குன்னு நம்ம எதுவும் சொல்லிடவே முடியாது. ஏன்னா நம்ம காலகாலமாக பார்த்து பழக்கப்பட்ட சீன்ஸ் தான். நேற்று கூட ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன், ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி வந்து ஒவ்வொரு கதையுமே அப்படி தான் இருந்துச்சு. கதையோட்டமாக இருக்கட்டும், சீன்ஸாக இருக்கட்டும், சீக்வன்சஸாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருந்தது,
இல்ல ப்ரெடிக்டபிள்னா எப்படி சொல்லுவார், நடந்துகிட்டே இருப்பாங்க, இப்ப நீ அங்கதானே போற அப்படின்ற மாதிரி இருக்குமா? இல்ல அடுத்த ட்விஸ்ட் வரும்போது என்ன எப்படி நீ ஏமாத்திடுவ, எப்படியும் அவனை கொன்றுவ அப்படி இருக்குமா?
அப்படி தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஏதாவது
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டு பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கடத்தல ஒன்று நடக்குது, செம்மர் கடை கடத்துறாங்களே, அதில் வந்து ஃபஹத் ஃபாசிலை ஏமாற்றி, இல்லை அங்கே வேற ஒரு போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து ஏமாற்றி ஒரு இடத்துல வேற ஒரு இதில் பதுக்கி கடத்துவாங்க. இங்கே மிஸ்லீட் பண்ணி அவன் இங்கே கடத்தல வேற இடத்துக்கு வேற எங்கே கடத்திட்டு இருக்காங்க ஓடுவாங்க போலீஸ்லாம்.
இது ரெகுலரா எல்லா படத்துலயும் நடக்கிற ஒரு பேட்டர்ன் தான்.
இந்த பேட்டர்னு இது மற்ற படங்களை சொல்றீங்க, இந்த படத்துலேயே ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்குங்கும் போது செகண்ட் பார்ட்லேயே அதே மாதிரி சீன்ஸ் நிறைய இருக்கு. அப்படி இருக்கு.
போலீஸ் என்னடா நினைக்கிறீங்க?
அதான் ஹீரோ வந்து புத்திசாலியாக காட்டிட்டு மற்றவங்களும் நீங்கள் முட்டாளாக காட்டிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிற ஒரு ஃபார்முலா தான்.
ஆஹ் நம்ம நம்பிடுவோம்,
இதெல்லாம் தாண்டி அந்த படம் வந்து ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்க்ரீன் பிளேல கோட்டை விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கங்குவாவுக்கு விழுந்த அடி வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பாக விழுந்திருக்கும். ஸ்க்ரீன் பிளேல எங்கேஜிங்காக போர் அடிக்காமல் பட்டாங்க. இவ்வளோ பட்ஜெட் போட்டு நம்ம நார்மலாக இத்தனை நாட்களாக இத்தனை வருடங்களாக நம்ம பார்த்த மசாலா படங்களை கொஞ்சம் இன்னும் நிறையா மசாலா தூவி கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அந்த படத்தில் ப்ளஸ்.
அவ்வளவுதான். இதுக்காண்டி மட்டும்தான் இந்த ஓப்பனிங் அந்த மாதிரி இருக்கா?
இதுக்காண்டி தான் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபேக்டரா இருக்கு.
ஓகே,
அவங்க அப்படிதான் ப்ரொமோட் பண்ணாங்க.
ம்
அதை அவங்க என்ன ப்ரொமோட் பண்ணாங்களோ அதை டெலிவர் பண்ணியிருக்காங்கிறது அந்த படத்தோட வெற்றி.
இப்ப ஓவர்சீஸ்லயும் வந்து இது கொண்டாடப்படுது. ஆஸ்திரேலியா மற்ற போன்ற நாடுகள்ல இது இன்னும் பெரிய ஓப்பனிங் இருக்கு. இது வந்து ஆயிரம் கோடியை தாண்டும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா இப்பயே முந்நூறு கோடி, இன்னும் அடுத்தடுத்த கலெக்ஷன்லாம் வரும்போது இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லயே ஆயிரம் தொட்டுரும். படத்துல அந்த மாஸ் ஓப்பனிங் அந்த இது இருக்கு, மற்ற எல்லாமே இருக்கு. இருந்தாலுமே அந்த ஒரு காளி மாதிரி அந்த ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த ஆடுற விஷயங்கள் வந்து ஒரு விதத்துல நல்லா இருக்கு அப்படின்னாலுமே இது தேவையா?
ம்
இப்ப இந்த பேன் இண்டியா படத்துல இது வச்சாதான் ஓடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அப்ப நீங்க பேன் இண்டியா படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாலே ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட எந்த ரிலீஜியஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயங்களை காமிச்சா மட்டும்தான் பேன் இண்டியா படங்களுக்கு ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு மேற்பார்வை இருக்கு.
இல்ல, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் pushpa ஒன்னு டூ ரெண்டே எடுத்துக்கிட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி மோஸ்ட்லி எல்லா பேன் இண்டியன் படங்களையும் இது ஒரு காமனான விஷயமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்றேன். ஆனா pushpa அந்த டேரக்டரோட ப்ரீவியஸ் மூவிஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா ஈவன் நம்ம சரிபோதா சனிவாரம்லேயே வந்து அங்கே வந்து ஒரு கடவுள் ஒரு இதை வச்சு தான் வந்து அந்த மெட்டஃபரா யூஸ் பண்ணுவாங்க. சுகுமார் எடுத்த ரங்கஸ்தலம் படத்துலயும் இந்த மாதிரி காட்சிகள்லாம் வரும். அப்படிங்கிறப்போ வந்து இவருக்கு இவரோட ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங்கே இதாக கூட இருக்கலாம். அவர் பேன் இண்டியாக்குன்னு வந்து இன்டென்ஷனலா வச்சாரா என்னன்னு தெரியல. அப்படின்னா அவங்க வந்து காளிங்கிற ஒரு கடவுள் தான் எடுத்திருக்குமான்னு தெரியல. அவங்க ஆதிபுருஷ் ஸ்டைல போயிருக்கணும் அப்படின்னா.
இல்ல இங்க பேன் இண்டியா படங்களுக்காண்டி எடுக்கப்படலனாலுமே எதை மக்கள் பேன் இண்டியா படமா ஆக்குறாங்கன்ற விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
இந்த மாதிரியான படங்கள்லயும் இந்த மாதிரி சீன்ஸ் இருந்தா அது பேன் இண்டியா அப்படின்னு சொல்லிட்டு பல ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை உறுதிப்படுத்திட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
சரி ரைட்டு, அது சரி தப்பு அப்படின்றதுக்குள்ள வராம இன்னும் நிறைய படங்கள் பேன் இண்டியா போனா, ஏன்னா நல்லா நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு, அதையும் அவங்க கொண்டு போனாங்கன்னா அதுவும் சரியா தான் இருக்கும்.
இல்ல, நீங்க பேன் இண்டியன் படமா எதை கன்சிடர் பண்றீங்க அப்படிங்கிறதுல இருக்கு. நீங்க வந்து ஒரு நாலு மொழியில ரிலீஸ் ஆகிற படங்கள் தான் வந்து பேன் இண்டியன் கன்சிடர் பண்ணுவீங்களா, இல்ல வந்து ரொம்ப ரீஜனலா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல எல்லா ஆர்டிஸ்டையும் வந்து எல்லா ஸ்டேட்ல இருக்க ஆர்டிஸ்டையும் உள்ள கூட்டு வந்து போட்டாதான் வந்து பேன் இண்டியன் ஒத்துப்பீங்களா?
எல்லா மக்களாலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படத்தை பேன் இண்டியான்னு புரிஞ்சிருக்கிறேனே தவிர இத்தனை லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது, பதினோரு லாங்குவேஜ், இத்தனை கோடி செலவு பண்ணியிருக்கோன்றதை மட்டும் வச்சு நான் பேன் இண்டியாவை ஜட்ஜ் பண்ணல.
ம்
எல்லா மக்களுக்கும் பிடிச்சிருக்கிற வகையில நான் பேன் இண்டியா தான் ஜட்ஜ் பண்றேன்.
அப்படி நீங்க அப்படி ஒரு அளவுகோல் வச்சீங்கன்னா எத்தனையோ படம் வந்து பேன் இண்டியன் ஹிட்டா இருக்கு. மகாராஜா வந்து குளோபலா ஹிட்டான படம், இப்போ சைனால ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. ஆவேசம்லாம் வந்து பேன் இண்டியன் ஹிட் தான். நீங்க சொல்ற லாஜிக் ஹிட்டு.
ரீச் ஆனா இந்த ஓப்பனிங், இந்த வசூல், இந்த ஒரு கரகோஷம் வந்து அந்த படத்துக்குலாம் மிஸ் ஆகுதோன்ற ஒரு வருத்தம்.
உங்களோட டார்கெட், இவங்க பண்ண ப்ரொமோஷனு, ரிலீஸ் பண்ண தியேட்டர்ஸ் அதிகமாக இருக்கலாம். பல இதுக்கான இவங்க ப்ரொமோஷனில் போட்ட எஃபர்ட் இந்த சின்ன பட்ஜெட்டில் போட்டு எடுத்தாங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து ஒரு லிமிட்ல தான் பட்ஜெட் பண்ண முடியும், ஒரு சில இடங்கள் தான் பண்ண முடியும். அதை தாண்டி ரீச் ஆகுது ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பயங்கரமாக ரீச் இருக்குங்கிறப்போ இது வந்து பேன் இண்டியன் ஹிட்ல தான் நம்ம சேர்க்க முடியும்.
ஓகே,
அப்படி இருக்கையில அது ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம பேன் இண்டியன் ஹிட்டுனாலே வந்து ஆயிரம் கோடி தான் கலெக்ட் பண்ணாதான் நாங்கள் ஒத்துக்குவோம், ஐநூறு கோடி கலெக்ட் பண்ணாதான் ஒத்துக்குவோங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல அப்படின்ற ஒரு பார்வையா அங்க வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் தெலுங்கானால அங்க ரிலீஸ் ஆகும்போது இந்த நாலு மணி ஷோ அப்படின்ற ஓப்பனிங் வரும்போது பல மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. அதுல நெருக்கடியில ஒரு அம்மா இறந்துருக்கிறாங்க. அவங்களோட பையன் ரொம்ப மூச்சு திணறி ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கிறாங்க, இன்னொரு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க.
ம்
இப்ப அங்கேயும் நாலு மணி ஷோ வந்து தடை பண்ணி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறது அப்படின்னா, இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்தாதான், ஏன்னா இங்க சென்னையிலயும் அப்படிதான் நடந்துச்சு.
ஆமா.
துணிவு வாரிசு நடக்கும்போது ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டதுல இருந்து இங்க நாலு மணி ஷோ ரத்து, அங்கேயும் நாலு மணி ஷோ ரத்து. இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு உயிரிழப்பு நடந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுதோன்ற ஒரு பார்வை இருக்கு. இப்ப இந்த உயிரிழப்பு மட்டும் நடக்கிறதுனால இந்த நடவடிக்கைகள் இருக்கிறது வந்து இது முன்னாடியே இவ்வளவு பேர் தான் வரணும் அப்படின்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துதான் இது நடக்காம இருந்திருக்குமா? மக்களோட ஆர்வம் அப்படி இருக்கா அப்படின்றது தெரியல. இனிமே இந்த மாதிரி உயிரிழப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் எல்லாரோட எண்ணமா இருக்கு. இப்ப அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, ஓகே தான். பட் அது வந்து இன்னொரு விவாதமாவே அது பேசணும், அது அடுத்தடுத்த வீடியோ பேசுவோம். இப்போ இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் இதுல சொல்ல வந்தது. இனிமே அது நடக்கக்கூடாது. சரி, திருப்பி நம்ம புஷ்பாக்கு வந்தோம் அப்படின்னா வெறும் Allu Arjun மட்டும் தான் அந்த படத்தை தாங்குறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. மற்ற கேரக்டருக்குலாம் வந்து ஒரு வீக்னஸான ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டு இவர் மட்டும்தான் அந்த கேரக்டர் மட்டும் தான் பவரா தெரியணும், அதனாலதான் அந்த படம் அந்த ஆயிரம் கோடி அப்படின்ற விஷயம்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையா? படத்துல அப்படிதான் இருக்கா?
இல்ல, புஷ்பான்னு வந்து டைட்டில் வச்சுட்டாங்க. புஷ்பாங்கிற கேரக்டர் வந்து அல்லு அர்ஜுனோட ப்ரொட்டாகனிஸ்ட் கேரக்டர். அப்படிங்கிறப்போ நம்ம இங்க யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு லியோனா இங்க வந்து லியோ தான் ஹைலைட், ஒரு கேஜிஎஃப்னா இங்க ராக்கி பாய் தான் ஹைலைட்டு, சலாரோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வந்து மெயினாக அவங்க தான் இருப்பாங்க. பேன் இண்டியன் ஸ்டார் தான் அல்லு அர்ஜுன்ங்கிறப்போ. அப்போ அவர் தான் வந்து மோஸ்ட்லி அந்த ஹீரோய்க்கான அவருக்கேற்ற மாதிரி தான் எழுதிருப்பாங்க ஸ்டோரியை. இல்லை கேரக்டரா இருக்கா பார்த்தோம்னா நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப வீக்காகவும் இந்த மாதிரி தெரியல. மேபி ஃபஹத் ஃபாசிலுக்கு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ஈவிலா ஒரு மாதிரி காட்டிட்டு இல்லை கொஞ்சம் எஸ் ஜே சூர்யா மாதிரி காட்டி விட்டாங்க கொஞ்சம் நகைச்சுவை கலந்த.
ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு வில்லன்.
அதுவே நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சொல்ல. அந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி முடிகிற மாதிரி வச்சிருந்தாங்க, அது எனக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லை. மற்றபடி பார்த்தோம்னா ஸ்கோர் பண்றதுக்கு ஸ்க்ரீன் டைம் நிறைய தான் இருக்கு. ரஷ்மிகாவா இருக்கட்டும், அவங்களாம் நிறைய சீன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் சுனில்லாம் வந்து இதுல கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் வர்றது, வர்ற சீன்ஸ்லுமே வந்து கிளாப்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி பர்டிகுலராக சொல்றதுக்கு நிறைய கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த நீங்க சொல்றதுக்கு அந்த அளவுக்கு வீக்காகவும் இல்லை.
சரி, பார்ட் டூல இவங்களுக்கானது வந்து கொஞ்சம் வச்சு முடிச்சுட்டாங்க. பார்ட் த்ரீக்கு லீடா ஜெகபதி பாபு அவரு வில்லனா வராரு. பட் அவரையுமே அங்க டம்மியா தான் காமிச்சிருக்கிறாங்க. பார்ட் த்ரீ வரும்போதே எப்படியும் pushpa அவரை போட்டு தள்ளி வரல, என்ன pushpa தானே பெருசு.
இல்ல, பார்ட் த்ரீல ஜெகபதி பாபு வில்லனா இருக்க மாட்டாரு.
ம்,
நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. ஜெகபதி பாபு வந்து வேற ஒரு மொழி படங்கள் நடிச்சாதான் அவர் மெயின் வில்லன். அவர் லாங்குவேஜ்லேயே நடிச்சாருன்னா அவர் மெயின் வில்லன் கிடையாது, அவர் சைடு வில்லன்.
அவர் சைடு வில்லன்.
அந்த மாதிரி தான்
அந்த பேன் இண்டியா அந்த சந்தைக்குள்ள வந்தோம்னா இதுக்கு முன்னாடி அச்சீவ்மெண்டா இருந்தது வந்து Baahubali, K G F, triple R, Jawan, கல்கி, காந்தாரா அப்படின்ற ஒரு போட்டி இருக்கு.
கல்கி.
அந்த சந்தைக்குள்ள pushpa வந்து முதல் இடத்துல போயிருச்சு. இப்ப இந்த படங்களுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணும்போது என்ன டிஃபரன்ஸ், எதற்கான அந்த முதலிடம் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, இதுல பார்க்கும்போது ஏதாவது டிஃபரன்ஸ் உங்களால நோட் பண்ண முடியுதா?
இல்ல, நீங்க வந்து கண்டென்ட்டா பிரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாகுபலியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஆர் இருக்கட்டும், கல்கியா இருக்கட்டும், எல்லாமே கண்டென்ட்டாவே வந்து வேற வேற இதுல தனித்தனி ஜோன்ல இருக்கிறது. ஆனா புஷ்பாங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு சம்மர கடத்தல் பண்ற ஒரு கேங்கு.
நார்மலா செம்பர கடத்த கடத்துறாரா?
சரி, இந்த ஸ்டோரி வந்து இந்த ஸ்டோரி வந்து வித்தியாசமான ஸ்டோரியா?
கிடையாது.
அப்புறம் என்ன
இல்ல இல்ல நார்மலா செம்மர கடத்துறாரு, அதான்
நார்மலான ஒரு திங்கிங்க அந்த மாதிரி தான் சொல்கிறேன். இல்லை செம்மர கடத்தல் நீ வந்து நார்மலாக பண்ணுவியா அப்படின்னா, இப்போ ட்ரக்கு கடத்துறான்னா நீ நார்மலாக ட்ரக் கடத்துவியா அப்படின்னு கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது. அப்ப ட்ரக் கடத்துறாரு, அது தவறு. செம்மர கடத்துறது தவறு தான்.
கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மற்ற பேன் இண்டியன் படங்களை சொன்னது மாதிரி வித்தியாசப்படுத்தி காட்டுற ஒரு கண்டென்ட் கிடையாது. இந்த ஒருவேளை அந்த படம் வந்து டாப் நம்பர் ஒன் வந்துருச்சுன்னா இந்த படம் ஏன்டா வந்துச்சு தான் கேட்பாங்க ஓடிடியில் வந்ததுக்கப்புறம்.
ம்
ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நார்மலான சிம்பிளான ஒரு இதுதான், எங்கேஜிங்காக இருக்குது. வைடராக வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற ஒரு எங்கேஜிங்காக வச்சுக்கிற ஒரு என்டர்டெயின் பண்ணுற ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அது வந்து ஒரு நேஷனல் மீடியா கவர் பண்ற அளவுக்கு ஒரு நியூஸா மாறி இருக்குது. அதனாலதான் இவ்வளவு கேள்விகள் வந்து இந்த படத்து மேல இருக்குது. அப்படி என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான மக்கள் கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை ஒன்றாவது பாட்டு கொடுத்துட்டு போனால் இம்பேக்ட் தான் நேஷனல் மீடியா கவர் பண்ணுறதுல.
ம்
நீங்கள் நேஷனல் மீடியா ஏன் கவர் பண்ணுறதுனா மக்கள் மத்தியில் ஹைப் இருக்குது, மக்கள்லாம் பேசுகிறாங்கனால தான் கவர் பண்ணுறாங்க.
ம்
ஏன் பேசுகிறாங்க அப்படிங்கிற பார்த்தா ஃபர்ஸ்ட் பார்ட் அவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த ப மற்ற பேன் இண்டியன் படங்களுக்கே வந்து செகண்ட் பார்ட்டுக்கு எவ்வளோ லீடு கொடுக்கும்போது ஒரு ஹைப் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த படத்துக்கு ஒரு ஹைப்பு.
ஓகே
இப்போ நீங்கள் வந்து அவெஞ்சர்ஸ் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஃபினிட்டி வாரில் ஒரு இது கொடுத்து என் கேமுக்கு எவ்வளோ பெரிய ஹைப் இருந்துச்சு உலகம் ஃபுல்லாக, அந்த மாதிரி இது இந்தியாவுக்குள்ள அவ்வளோதான்.
ஓகே இது ஒரு பக்கம் இருக்க, பல இடங்கள்ல புஷ்பாக்கான கிரிட்டிசிசம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுல பண்ண கோரியோகிராஃப், அதாவது ஃபைட் கோரியோகிராஃப் வந்து ரொம்ப லார்ஜர் தன் லைஃப், அப்பெல்லாம் பண்ணவே முடியாது. என்னதான் நம்ம லாஜிக் இல்லாம பார்த்தாலும் ஓவரா பண்ணும்போது மக்களுக்கே ஒரு கேள்வி வந்துடும், எப்படா பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி. அது அந்த படத்துல இருந்துச்சு. இது ஒரு குறையா பேசப்பட்டுச்சு. இன்னொன்னு ரொம்ப கிளாமரா சில விஷயங்கள் வந்து காட்டுறாங்க, கேமரா அங்கேயே தான் இருக்கு அப்படின்ற கேள்விகள் வந்து எழுது. இந்த மாதிரி டான்ஸ் வந்து Allu Arjun நல்லா ஆடக்கூடிய நபர், ரெண்டு மூணு ரெண்டு இடத்துல அவரோட மொமெண்ட் இருந்தாலும் இதுல வந்து இந்த ஊ சொல்றியா மாமாலானவரோ அது மாதிரி kissik ல ஆடல அப்படின்னு அவருக்கான ஆடியன்ஸ் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருந்து கிரிட்டிக்காவும் சில விஷயங்கள் அடி வாங்கிட்டு இருக்கு.
இல்லை நெகட்டிவாக பார்த்தோம்னா நீங்கள் சொல்கிற அந்த ரொம்ப லார்ஜர் தன் லைஃபாக இருக்குது, அடிச்சோன்னா ரொம்ப பறக்கிற மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க. பேசிக்காகவே சிம்பிளாகவே லாஜிக் பார்க்குறவங்க இல்லை வந்து கமர்ஷியல் படத்துக்கு ஒரு மீட்டர் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. எனக்கு வந்து இந்த அளவு பறக்கக்கூடாது, ஒரு கைதி படம் அளவு, இந்த லோகேஷ் கனகராஜ் அளவு, அந்த அந்த ஃபைட் சீன் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஐயோ ரொம்ப கூட வேணாம்பா, ஒரு நார் பேசிக்கா ஒரு சண்டை.
இல்லை இது தெலுங்கு இண்டஸ்ட்ரி தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறாங்கிற பட்சத்தில் அவங்க வந்து இப்போலேருந்து நோட்டீஸ் பண்ணோம்னா இதை மட்டும் அவங்க மாற்றிக்கிறதே இல்லைங்கிறப்போ இது அவங்களுக்கான ஒரு ஜான்ரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மூளையை கழட்டி வச்சுட்டு பாருங்க அப்படிங்கிற ஒரு கான்டெக்ட்குள்ள வருது. இது ஒரு ஜான்ராவை பார்த்துட்டு அப்படி கொண்டாடுற மக்கள் தான் அதிகம் பார்க்கும்போது. சரி இவன் படம் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்ட்டு அப்படி நினச்சிருப்பாங்க.
ஆனா இதுல என்ன ஒரு பாதிப்பா வரும், அடுத்து பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கக்கூடிய படங்களுக்கு கூட அந்த பாதிப்பு வந்து
இல்லை தமிழில் பண்ணால் அவங்களுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கிடைக்காது.
அதான் அடி வாங்கிருது. அதுதான் ஒரு பயம். அவங்க நார்மலா பண்ணாலே நல்ல படம் பண்ணுவாங்க.
அதான் அவங்க ஸ்டைலு ஓகேவா. தெலுங்கு பீப்புள் பண்ற அது ஒரு ஸ்டைலு, அதுல கிரியேட்டிவா அவங்க ஒன்று பண்றாங்கன்னா அதை அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம நான் வாங்க நானும் பண்றேன் அப்படின்னா நீங்க ரோலெக்ஸை ஃபாலோ பண்ணி இங்க பத்து படம் தமிழ்ல வந்துருச்சு, விக்ரமை ஃபாலோ பண்ணி வந்துருச்சு, கேஜிஎஃப் மாதிரியே பண்ணி எல் ஒரு படம் கூட ஹிட் ஆகல, எல்லாம் அடி வாங்கின படங்கள். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கு. தெலுங்கு மக்களுக்கு, தெலுங்கு ஆடியன்ஸுக்கு, அவங்களோட கிரியேட்டர்ஸ்க்கு இது ஒரு ஒரிஜினாலிட்டி நினைக்கிறேன். அவ்வளோ லார்ஜ் லைஃபாக எடுக்கிறது. நம்ம அதுக்குள்ளேயே ரொம்ப லாஜிக் பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து நம்ம பத்து நிமிஷம் கூட உட்கார முடியாது. சரி அதெல்லாம் கடந்து வேற என்ன சொல்ல வர்றான்னு பார்த்தோம்னா எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை நினைச்சா பார்க்குற ஒரு ஆடியன்ஸ்க்கான ஒரு படம் தான் அது. குறைகள்னு பார்த்தோம்னா நீங்கள் சொல்ற மாதிரி இன்னும் நிறைய குறைகள் இருக்கு.
டான்ஸ் ஸ்டெப்ஸ்லாம் வந்து ரொம்ப வியர்டாக இருந்தது. ஒரு மாதிரி ஹூக் ஸ்டெப்பு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் ட்ரெண்ட் ஆகணுங்கிறதுக்காக பண்ண மாதிரி இருந்தது. பிளாட் பாயிண்ட்டுக்காக வந்து தொடர்ச்சியாக பெண்களை வந்து மொலஸ்ட் பண்ணுற காட்சிகள், அதுக்கப்புறம் வந்து ரேப் பண்ணுற காட்சிகள், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நம்ம தமிழ் சினிமாலே வந்து
அதை பண்ணா இவன் கவர் ஆயிடுவான் அப்படின்ற ஒரு மனப்பான்மை,
அது வேட்டையன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதை எப்படி அட்ரஸ் பண்ணாங்க, தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப காட்டுறாங்க, அது வந்து டிஸ்டர்பிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது கூட பெரிய குறை இல்லை, அவங்க எத்தனை தடவை நான் காட்டும் டிஸ்டர்பிங்காக, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ் அதில் வந்து அப்பியர் ஆகுது அப்படிங்கிறதுனாலே வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டியூன் ஆயிடுது. இவங்களுக்கு வந்து எண்ட் இப்படி தான் இருக்க போகுது, இவங்களை வந்து இவங்களை வச்சு தான் ஏதோ பண்ண போறாங்க அப்படி என்ன பண்ண போறாங்க, கடத்தி அடிப்பாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
என்னமோ நடக்க போகுது அப்படின்ட்டு,
ஒரு பொண்ணுனாலே வந்து மோலஸ் பண்ணணும், ரேப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இவங்க வந்து இதனால ஹீரோவுக்கு வந்து ஒரு கேரக்டரா இருக்க வரணுங்கிறது தொடர்ச்சியாக நடக்குது.
மக்களுக்கு பரிதாபம் அப்படிதான் வரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிதான் வரணுமான்னு ஒரு அது அதை சிம்பத்தி வந்து அப்படிதான் வரணுமா தொடர்ச்சியாக நம்ம நிறைய படங்களை பார்க்குறோம். மகாராஜால வந்து மகாராஜால கதையே அப்படிதான் இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அந்த மாதிரி தொடர்ச்சியாக பார்க்கும்போது மக்களுக்கு அதில் ஒரு இதுதான் வரும் கண்டிப்பாக. இது வந்து பெண்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த மாதிரி காட்சிகளை வச்சாலும் நம்மளால ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஓகேவா?
சரி ரைட். ஆனா இங்க பெண்களுக்கு நடக்குதா அப்படின்னு கேட்டா ஆமா நடக்குது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அது இனிமே நடக்கவும் கூடாது. அது நீங்க ஒரு படமா நீங்க வெளியெடுத்து சித்தா போன்ற படங்கள்லாம் நம்ம பார்த்து ஆமா இது மாதிரி குழந்தைகளுக்கு நடக்குது, அது நடக்கக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். எல்லாருமே அதே தாட்ல தான் அந்த சீனை வைக்கிறாங்களா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. பெண்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்ல இருந்துச்சுன்னா அது நல்லது. ஆடியன்ஸை கவர் அப் பண்றதுக்கு மட்டும் நீங்க அதை யூஸ் பண்றீங்க அப்படின்னா வந்து அது தவறா போகும், அது வைக்கக்கூடாது.
இல்லை வைக்கக்கூடாதுங்கிறத விட தொடர்ச்சியாக எத்தனை தடவை அதே மாதிரி இதை பார்க்கறது. ஒரு ஒரு பொண்ணுனாலே அவங்கள வந்து அவங்கள டெஸ்ட்ராய் பண்ணணும், இல்லை இவங்கள வச்சு இன்னொருத்தர் மிரட்டணும்னா நான் இது ஒன்று தான் வழியா எனக்கு புரியலை. இதை காட்சிப்படுத்துறது வந்து சரி தப்புங்கிறத விட இது ஒன்று தான் வழியா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க தோணுது. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கிரெடிட்ஸ்னு ஒன்று போடுறாங்க கடைசியில் முடிஞ்சு போகுது.
ஆஹ்
அதெல்லாம் வந்து எவ்வளோ ஸ்பீடில் வச்சாங்கன்னு தெரியல, அது மட்டும் சர்ன்னு போகுது. அதில் ஒர்க் பண்ண ஒர்க்கர்ஸ்லாம் ரொம்ப பாவம். அவ்வளோ பெரிய படத்தில் எத்தனை சின்ன சின்ன தொழிலாளர்கள்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க பேர்லாம் பார்க்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் அது ஓடையில் நீங்கள் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கு.
ஏன் படம் ரிலீஸ் ஆகுறதே தேட்டரில் போய் பார்த்து அதில் பேரண்ட்ஸை கூப்பிட்டு போயிட்டு பாருங்க என் பேர் வருது, ஃபேஸ் தெரியலனாலும் பேர் தெரியுதுன்றது ஒரு கிரெடிட்ஸ் தான் அது. அதையே நீங்கள் வந்து ஏதோ கம்ப்யூட்டரை தட்டி விட்ட மாதிரி டெல்லி டெல்லி டெல்லின்ற மாதிரி வேகமாக எல்லாம் தள்ளி விட்டீங்கன்னா யார் பார்க்கறது?
அது ஏன் பண்ணாங்க? அது ஆடியன்ஸ் உட்காந்து பொதுவாக வந்து ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்க மாட்டாங்க தான். அந்த மாதிரி கிரெடிட்ஸ் எல்லாம் வந்து எல்லாரும் உட்கார ஆட்கள் கிடையாது.
பட் அதில் ஒர்க் பண்ணவன் அதை பார்க்கறதுக்கு தானே வருவான்.
ஆனால் ஒர்க் பண்ணவங்க அவங்க ஃபேமிலிகிட்ட காட்டுறதுக்கு வருவாங்க, இதெல்லாம் ஓகே.
ஆ
ஓடிடியில் வந்து ஃப்ரீஸ் பண்ணி காட்டிங்க உங்கள் ஃபேமிலிகிட்ட இருந்தால் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நீங்கள் சொன்ன நம்மளை பார்த்தியா தேட்டரில் டெக்னிக்கல் மிஸ்டேக்காக என்னன்னு கூட நமக்கு தெரியல, அவ்வளோ வேகமாக போனது. கங்குவாவில் வந்து சவுண்டு கூடி போச்சுல. அந்த மாதிரி ஒருவேளை வந்து அது நான் பார்த்தா தெலுங்கு வருஷனில் மட்டும் தான் வந்துச்சா இல்லை தமிழில் பார்த்தா யார்கிட்டயாவது கூட கேட்டு சொல்கிறேன்.
அது பார்த்து அவங்க கமெண்ட் சொல்லிட்டு தமிழ்ல நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா என் கிரெடிட்ஸ்ல இப்படி சல்லுன்னு டூ எக்ஸ்ல ஓட்டி விட்டாங்களா, டூ எக்ஸ் கூட இல்லை இல்லை அது சர்ருன்னு போய் பண்ணி வாமா மின்னல்ன்ற மாதிரி போயிருச்சான்னு தெரியல.
மோஷன் பிளர் மட்டும் தான் தெரியுது, டெக்ஸ்டே தெரியல, அந்த மாதிரி ஓடுது.
ம் ஆமா அதுவும் பிளர்ரா இருந்துச்சு. அதை வேகமா பார்த்தா ஒருத்தர் பார்த்திருந்தா கூட பாக்குறதுக்குள்ள அது சம பிளர்ரா இருந்திருக்கும், ஒன்றும் தெரியாது.
அதுல என்ன தெரியுமா, தெலுங்குல மட்டும் தான் போட்டிருந்தாங்க, இங்கிலீஷ்லாம் போடல அவங்க பேரை.
சூப்பர், அருமை. இவ்வளோ குளறுபடிகள் வந்து நடந்திருக்குது. அதையும் தாண்டி இவ்வளோ ப்ளஸ் நெகட்டிவ் இருந்தாலுமே மியூசிக் அது வந்து மிகப்பெரிய ஒரு வேல்யூ இந்த படத்துக்கு. நிறைய இடத்துல போய் சேர்ந்தது. என்னதான் நம்ம பாட்டை பார்க்கறதுக்கு வேடா இருந்தாலும் நிறைய இடங்கள்ல கொண்டு போய் சேர்த்தது வந்து பாடல்களும் தான். இப்போ அதுக்கும் ஒரு ப்ளஸ் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த எல்லைகளுக்கு pushpa எப்படி போகுது அப்படின்றது வந்து நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இப்போ இந்த டிஸ்கஷன்ல பல விஷயங்கள் வந்து பேசியிருப்போம். நிறைகள் என்ன, குறைகள் என்ன, எதனால முந்நூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்றது வந்து உங்களுக்கு எதாவது சரின்னு படுது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இல்ல ஏதாவது முரண் இருந்தாலுமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க pushpa பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸாக தெரிஞ்சது, மைனஸாக தெரிஞ்சது வந்து கமெண்ட் சொல்லுங்க. அதை பார்த்து என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல கூடிய சீக்கிரம் சந்திக்கிறோம். உங்களோட விவரம். ஓகேட்டா, பை பை.